தமிழ்நாட்டின் திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள மீஞ்சூர் தெற்கே சென்னையுடன் 20 கிலோமீட்டர் தொலைவிலும், வடக்கே பொன்னேரியுடன் 10 கிலோமீட்டர் தொலைவிலும், கிழக்கே எண்ணூருடன் 10 கிலோமீட்டர் தொலைவிலும், மேற்கே சோழவரத்துடன் 10 கிலோமீட்டர் தொலைவிலும் இணைப்பில் உள்ளது. மீஞ்சூர் திருவொற்றியூரை விட 2 மடங்கும், பொன்னேரியை விட 3 மடங்கும் பரப்பளவில் பெரியது. மீஞ்சூரில் மக்கள் தொகையில் முக்கிய பங்கு வகிப்பது எண்ணூர் துறைமுகம், மின்சாரத்துறை மற்றும் அதன் தொடர்புடைய நிறுவனங்களில் பணிபுரிபவர்களின் வருகையே. மேலும் 10 கிலோமீட்டர் தொலைவில் கடல் இணைப்புடன் இருப்பதால் மீஞ்சூர் பலரின் வாழ்விடமாக மாறி வருகிறது. இதற்கான காரணம் தமிழ்நாட்டில் அறிவிக்கப்பட்ட நேஷனல் இன்வெஸ்ட்மெண்ட் மேனுபேக்சரிங் ஜோனான பொன்னேரி மீஞ்சூர் அருகே அமைந்திருப்பதே. சென்னையின் இட நெரிசல், போக்குவரத்து நெரிசல் காரணமாக சென்னையில் அமைந்துள்ள துறைமுகங்களை விட மீஞ்சூர் காட்டுப்பள்ளியில் உள்ள துறைமுகம் அதிநவீன வசதிகளுடன் கூடியதாக அமைந்துள்ளது. காமராஜர் துறைமுகம், L&T துறைமுகம் என வங்காள விரிகுடாவிலிருந்து அரபிக்கடல் வரை இணைகிறது. இதன் காரணமாக தமிழ்நாட்டின் அனைத்து ஏற்றுமதி இறக்குமதிக்கான லாஜிஸ்டிக் ஹப்பாக மீஞ்சூர் காட்டுப்பள்ளி துறைமுகம் விளங்குகிறது. மேலும் மீஞ்சூரில் அமைந்துள்ள அதிவேக ரயில்வே போக்குவரத்தால் ஒரு நாளைக்கு 20,000க்கும் அதிகமான பயணிகள் பயனடைந்து வருகின்றனர். இப்படி பல வகையில் வளர்ச்சி அடைந்துள்ள மீஞ்சூரை மேலும் வளர்ச்சி பாதையை நோக்கி அழைத்து செல்லும் திட்டம்தான் சென்னை பெங்களூர் இண்டஸ்ட்ரியல் காரிடார் திட்டம். ஆந்திராவின் கிருஷ்ணப்பட்டினம், கர்நாடகாவின் தும்கூர், தமிழ்நாட்டின் பொன்னேரி என 3 மாநிலத்தின் மேம்பாட்டிற்காக அமையவுள்ள திட்டத்தின் மைய புள்ளியான பொன்னேரி நோடு மீஞ்சூரிலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. 22,000 ஏக்கர் பரப்பளவில் 3,21,713 கோடி செலவில் அமையவுள்ள தொழில் மேம்பாட்டு திட்டத்திற்கான பணிகள் நடந்து வரும் நிலையில் தமிழக அரசு அறிவித்த 22,000 ஏக்கர் உள்ளடக்கிய 13 கிராமங்கள் மீஞ்சூரிலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளன. மேலும் இதன் மேம்பாட்டுக்காக அமைந்துள்ளதுதான் சென்னையின் இரண்டாம் வெளிவட்ட சாலை. 400 அடி அகலம் கொண்ட இந்த சாலை மீஞ்சூர் முதல் வண்டலூர் வரை விரிந்து பயண தூரத்தை எளிதாக்குகின்றது. இதனைத் தொடர்ந்து அமையவுள்ள மூன்றாவது வெளிவட்ட சாலைதான் சென்னை பெரிஃபரல் ரிங் ரோடு, அதாவது தேர்ட் அவுட்டர் ரிங் ரோடு. 133 கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த சாலை மீஞ்சூர் காட்டுப்பள்ளி முதல் ECR Poonjeri வரை ஒட்டுமொத்த சென்னையை இணைப்பதோடு மட்டுமல்லாமல் அதன் வழித்தடத்தில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளை இணைக்கும் தேசிய நெடுஞ்சாலையுடன் இணைகிறது. 133 கிலோமீட்டர் நீளம் கொண்ட மூன்றாம் வெளிவட்ட சாலை 400 அடி அகலம் கொண்ட இரண்டாம் வெளிவட்ட சாலை ஆகிய இரண்டும் சங்கமிக்கும் மைய புள்ளியாக மீஞ்சூர் திகழ்கிறது. மேலும் விமான போக்குவரத்து, தடையற்ற ரயில் போக்குவரத்து, கடல் வணிகத்திற்கான துறைமுக போக்குவரத்து, விரைவான தரைவழி வணிகத்திற்கான சாலை போக்குவரத்து, தமிழகத்தையே இணைக்கும் நேஷனல் ஹைவே கனெக்டிவிட்டி என அனைத்து வகை போக்குவரத்து வசதிகளையும் உள்ளடக்கிய கனெக்டிவிட்டி ஹப்பாக திகழ்கிறது மீஞ்சூர். தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியால் வளர்ந்த தென் சென்னையின் வளர்ச்சியை நம்மால் கண்கூடாக பார்க்க முடிந்தது. ஆனால் உற்பத்தி, தொழில்நுட்பம் மற்றும் தகவல் தொழில்நுட்பம் என இணைந்து வளர்ச்சியின் உச்சத்தில் செல்ல போகும் வட சென்னையின் மீஞ்சூரின் வளர்ச்சியை பார்க்கும் பொழுது பிரமிப்பை ஏற்படுத்துகிறது. இன்னும் சில வருடங்களில் தமிழ்நாட்டின் தெற்கே அமைந்துள்ள ஓசூர் எப்படி பொருளாதார வளர்ச்சிக்கான முக்கிய பங்கு வகிக்கின்றதோ, இன்னும் சில வருடங்களில் தமிழ்நாட்டின் வடக்கே அமைந்துள்ள மீஞ்சூர் பொருளாதார வளர்ச்சியில் தனிப்பெரும் சாம்ராஜ்யத்தை அமைக்கப் போகிறது என்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது.